ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வள்ளிவேலன் சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரு எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வள்ளிவேலனை வந்து அந்த இடத்துல புகழ்ந்து பேசிகிட்டு இருக்காங்க தலைவர். அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், இந்த குடும்பத்தோட சம்மதத்தில் தான் இந்த ரெண்டு ஜோடியை நாங்கள் சேர்த்து வச்சுருக்கோம். அதனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியாக வாழுவாங்க. இப்போவே உங்க எல்லாரோட கண்ணு முன்னாடியும் அவங்க ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம வேலுவையும் வள்ளியையும் வந்து கையெழுத்து போட வச்சிடுறாங்க தலைவர். அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே நல்லபடியாக கையெழுத்து போட்டு முடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இந்த பக்கம் ஐயா நாங்கள் ஐயா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னதும் டே அப்படின்னு சொல்லி கையை முறுக்குறாங்க. அப்படின்னு பார்த்து இங்கே பாரு ரத்தனம், கொஞ்சம் அமைதியாரு, வளைச்சு மீடியாக்காரங்க இருக்காங்க அப்படின்னதும் பொறுமையாயிடுறாங்க. அதுக்கு என்னப்பா ஆசீர்வாதம் பண்ணுவான் ரத்னவேல் வந்து விழு அப்படின்னதும் ஐயா நாங்கள் ரெண்டு பேரும் ஐயாவோட வைஃப் அம்மாவும் சேர்ந்து நின்று அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ணணும்னு ஆசைப்படுறா அப்படின்னதும் ரத்னவேல் கோவப்படுறாங்க. உடனே மீடியாக்காரங்களை வந்து சக்கா சொல்லிடுறாங்க. அப்படின்னு பார்த்து வேதநாயகி தலைவர்கிட்ட இங்கே பாருங்க, அந்த ஜானகியை கண்டாலே பிடிக்காது ரத்னவேலுக்கு, ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு போதும் இங்கே பாருங்க மீடியாக்காரங்க பிடிச்சிட்டாங்க, இல்லைன்னா உங்க குடும்பம் எக்கர் கெட்டு போனா எனக்கு என்ன, என்னோட தலைவிதி. இங்கே பாருங்க இப்போதைக்கு கொஞ்சம் அமைதியா கொஞ்சம் மீடியாவுக்காக பொறுத்துட்டுருங்க அப்படின்னு வேதநாயகிட்ட வந்து தலைவர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னப்பா கண்டிப்பா இப்ப என்ன அந்த ஜானகியமா வரணும் அவ்வளவுதானே, சரி ஃபோன் போட்டு வர சொல்லு வரட்டும் அப்படின்னதும் இந்த பக்கம் ஐயா நான் ஃபோன் போட்டு சொல்ல மாட்டேன், எங்க வேதநாயகி அம்மாவே அவங்கள வர சொல்லணும் அப்படின்னதும் டே அப்படின்னு அந்த இடத்துல உச்ச கோபத்துக்கு போறாங்க வேதநாயகி. இங்க பாருங்க வளைச்சி மீடியாக்காரங்க இருக்காங்க, கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னதும் இந்த பக்கம் வள்ளி வந்து இங்க பாரு என் அப்பாவுக்கு வேற ஏதோ ஆயிட போகுது, இங்க பாரு வேலா நீ ரொம்ப எல்லை தாண்டி போயிட்டு இருக்க அப்படின்னதும் மேடம் உங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேரணும்னு தானே உங்களுக்கு ஆசை, ஏன் அந்த ஆசையெல்லாம் உங்களுக்கு இல்லையா அப்படின்னதும் உடனே வள்ளி அமைதி ஆயிடுறாங்க. ஐயா அவங்களே ஜானகி அம்மாவை எங்க வீட்டுக்கு கூப்பிடணும் அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல தலைவர் கண்டிப்பாப்பா ஜானகி அம்மாவை வர சொல்லுங்க வேதநாயகி அப்படின்னதும் செம டென்ஷன்ல வேதநாயகி ஜானகிக்கு ஃபோன் போட்டு ஜானகி நான் வேதநாயகி பேசுறேன் அப்படின்னதும் வேலு ஃபோன் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு ஜானகி கேட்குறாங்க. இங்க பாரு அவனும் இங்கே தான் இருக்கான், நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரே கூட்டு குடும்பமாக வாழலாம் வா அப்படின்னதும் வேதநாயகி நீ என்ன கூப்பிடுறா? ஆமா நானே தான் கூப்பிடுறேன், எதுவும் பேசாம கிளம்பி வா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல ஜானகி ஃபோனை வச்சுட்டு ரொம்ப சந்தோஷமா கிளம்பி ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு வராங்க. ஜானகியை பார்த்து வேதநாயகி ரத்னவேல் செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து வேலை வந்து அம்மா ஐயா பக்கத்துல நின்று ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா எங்களை, இது எங்களோட ஆசை அப்படின்னதும் நம்ம ஜானகி வந்து பயந்துட்டே இருக்காங்க. ஜானகிம்மா வாங்க வந்து பசங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு தலைவர் சொன்னதும் உடனே ஜானகி அம்மா ரத்னவேல் பக்கத்துல போய் நிக்காங்க. வள்ளியும் இந்த பக்கம் நம்ம வேலுவும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க. தலைவரும் அவங்கள ஆசீர்வாதம் பண்றாங்க. உடனே மீடியாக்காரங்க கிட்ட வந்து இப்ப போதுமா, பாத்தீங்களா நீங்க எல்லாரும் சந்தேகப்பட்ட மாதிரி உங்க சந்தேகம் எல்லாம் தீர்ந்துருச்சா, அதனால இவங்க குடும்பம் எல்லாம் ஒற்றுமையா தான் கூட்டு குடும்பமா இருப்பாங்க, வேலுவும் வள்ளியும் வந்து இனி பிரியவும் மாட்டாங்க, இப்போ சந்தோஷமா அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல எல்லாரும் கை தட்டுறாங்க. இனியாச்சும் தப்பான தகவலை பரப்ப வேணாம் அப்படின்னுட்டு நேரா தலைவர் வந்து ரத்னவேல் கிட்ட இங்க பாரியா, அதான் ஒண்ணு சேர்ந்துட்டீங்களே, ஒன்னா கூட்டு குடும்பமா வாழுங்க, இல்லைன்னா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னுட்டு தலைவர் அங்கிருந்து போனதும் எல்லாரும் செம காண்டில கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அப்படின்னு பார்த்து உள்ள வந்ததும் இந்த பக்கம் துரோகி, என் முதுகுல குத்துன துரோகிடா, இங்க பாரு, நீ இந்த வீட்டுக்குள்ள வேணும்னா இருக்கலாம், ஆனா என் மனசை விட்டு நீ ரொம்ப தூரம் போயிட்டடா, உன்னெல்லாம் நம்பவே மாட்டேன், இப்படி கூடவே இருந்து குளிப்பறிச்சிட்டே அப்படின்னு திட்டுறாங்க. அப்போ ஜானகி வந்து எங்க வேலுக்கு எதுவுமே தெரியாதுங்க, அவன் எப்பவும் போல உங்க விசுவாசி தான், நான் தாங்க அவனை கட்ட சொன்னேன், ஏ நீ பேசாத, உன் கண்ணுல முழிக்க கூடாதுதானே நான் இத்தனை வருஷமா தனியே இருந்தேன், நீ ஏன் எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு போன துரோகி தானே, பின்ன எந்த மூஞ்சி வச்சுட்டு இங்க வந்தா அப்படின்னதும் ஜானகி அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, ஒண்ணு மட்டும் சொல்றேன், இத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி நீங்க ரெண்டு பேரும் தாராளமா இந்த வீட்டுல இருக்கலாம், ஆனா கண்டிப்பா நான் உங்களை மன்னிக்கவே மாட்டேன் அப்படின்னு அழுதுட்டு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு ரத்தினவேல் மேல போனதும் இந்த பக்கம் நம்ம வள்ளியும் ஐயோ பாவம் அப்பா அப்படின்னு கிளம்புறாங்க. ஏமா வள்ளி அப்படின்னு ஜானகி சொன்னதும் பேசாதீங்க ரெண்டு பேரும், சி இங்க பாருங்க, என் அப்பா கோவப்பட்டு பார்த்திருக்கேன், சந்தோஷப்பட்டு பார்த்திருக்கேன், இன்னைக்கு தான் இந்த அளவுக்கு வருத்தப்பட்டு பாக்குறேன், என் அப்பா கண்ணுலயே ரெண்டு பேரும் சேர்ந்து கண்ணீரை வர வச்சுட்டீங்களே, இனி உங்க ரெண்டு பேரையும் நம்பவும் மாட்டேன், அதே மாதிரி உங்க ரெண்டு பேரும் மூச்சில முழிக்கவும் மாட்டேன், இனி மன்னிப்பே கிடையாது உங்களுக்கு அப்படின்னு வள்ளியும் கத்திட்டு அங்கிருந்து போனதும் இந்த பக்கம் பார்த்தோம்னா வேதநாயகியும் ரஞ்சித்து நிக்காங்க. ஏண்டா ரஞ்சித்து, ஒரு கடிநாயை நான் துரத்தி விட்டேன்னா ரோசை இல்லாம மறுபடியும் வந்திருக்கு, அடிச்சு விட்டா வராதுன்னு நினைச்சேன், இதெல்லாம் இனி அடிக்க கூடாது, அடியோட புதைக்கணும்டா அப்படின்னதும் ஏமா நீ சொல்றது உங்களுக்கு விளங்கிருக்குமா, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்டா, வா கிளம்பலாம் அப்படின்னுட்டு வேதநாயகியும் ரஞ்சித்து கிளம்புறாங்க. உடனே ஜானகி சிம்ம மாசம் சொடக்கு போட்டு கூப்பிடுறாங்க. ஏப்பா வேலு, ஒண்ணு தெரியுமா, ஒரு தோட்டத்துல வந்து காவல்காரனே இல்லாம கண்டதுங்கெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சு, இப்போ காவல்காரன் வந்துட்டான், இப்போ நான் தான் காவல்காரன், இந்த காவல்காரன் இருக்கும் வரைக்கும் இனி எதுவுமே இந்த வீட்டுல நகர முடியாது அப்படின்னதும் உடனே வேதநாயகி சிரிக்கிறாங்க. பரவாயில்லையே ஜானகி, நீ ரொம்ப தேறிட்ட போல இருக்கே, இப்படி எல்லாம் உனக்கு பேச வருமா, இங்க பாரு, இந்த வீட்டுல எல்லாமே நான் தான், இங்க என்னோட ராட்சியம் தான், அதே மாதிரி என்னை மீறி உன்னால ஒரு விஷயம் கூட பண்ண முடியாது, அதையும் பார்க்கலாம் அப்படின்னு ஜானகியும் இங்கால நம்ம வேதநாயகியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சவால் விடுறாங்க. இதோட இந்த எபிசோட்.